காயத்ரி காலிங் பெல் தொடர்ந்து ஒலிக்கவே அடுப்பை அணைத்துவிட்டு கதவை நோக்கி விரைந்தாள். குழந்தைகள் எங்கே விழித்து கொண்டு விடுமோ என்று, யாரது, இருங்க வர்றேன் என்று குரல் கொடுத்தபடியே சென்றாள். கதவு திறந்ததும் பார்த்தால் இஸ்திரி கடைக்காரர் மனைவி சுத்த பட்டிக்காடு காலிங் பெல்லை அழுத்திக் கொண்டே நின்றிருந்தாள். கதவு திறந்த ஓசை கேட்ட பின் தான் நிறுத்தினாள். காயத்ரிக்கு பற்றி கொண்டு வந்தது. அவள் மற்றொரு கையில் மடக்காமல் இஸ்திரி போட்ட துணிகளை வைத்திருந்தாள். நாலு சட்டை கால் பேண்ட் அவ்வளவுதான். காயத்ரியை பார்த்தவுடன் கள்ளமில்லாமல் பல் தெரியவே சிரித்தாள். பல் பளிச்சென்றிருந்தது. கண்கள் அதைவிட பளிச்சென்றிருந்தது. வலிய வலிய எண்ணெய் தடவி நுனி வரை பின்னி இறக்கி கட்டிய சடையை பந்து போல சுற்றி தலை உச்சிக்கு கொஞ்சம் கீழே பிச்சாடை போட்டிருந்தாள். கருத்த ஒல்லியான எலும்பு துருத்திய தேகம், ருவிக்கை சிவப்பு கலரில் தோளிலிருந்து சற்று தொள தொளத்து இறங்கி இருந்தது. வளையமும் பூக்களும் என்ன டிசைன் என்று கண்டுபிடிக்க முடியாத எல்லா டிசைன்களும் இருந்த மெல்லிய வாடாமல்லி வண்ணத்துணி சீலையை சுற்றியிருந்தாள். அவள் உயரம் குறைவாக இருந்தாலும் ஒல்லியாக இருந்ததால் நல்ல உயரமாகவே தெரிந்தாள். நாற்பது வயதுக்கு மேலிருக்கும், ஆனால் முப்பது வயதிற்குள் தான் இருக்கும் என நினைக்கும்படியே இருந்தாள். என்ன வெங்கம்மா, ஊரிலிருந்து இப்பத்தான் வந்தியா? எத்தனை தடவை சொல்றது காலிங் பெல்லை தொட்டு அழுத்திக்கிட்டே இருக்காதேன்னு. அழுத்திட்டு கையை எடுத்திடணும்னு சொல்லி இருக்கனல்ல என்றாள் காயத்ரி. கொஞ்சம் கோபம் தணிந்தது அவளது. அட நீங்க ஒண்ணுமா, அந்த அஞ்சா நம்பர் வீட்ல அந்த கட்சியை அழுத்திட்டு எடுத்தா வரவே மாட்டேங்கிறாங்க. எம்புட்டு நேரமா நிக்கிறது. இப்படி அழுத்தினாத்தான் காதே கேட்கிறது. அவங்க போல பல வீட்ல இப்படித்தாமா, அதனால தான் என இழுத்தாள். சரி சரி கொண்டா, நானே கொண்டாந்து பணத்தை தாரேன், நீ மறுபடியும் வராதே என்று அனுப்பி வைத்தாள். எல்லா சட்டையும் பல நீல வண்ணத்தில் கட்டம் போட்டு இருந்தது. சில நேர்கோடு, சில குறுக்குக்கோடு. சரியாக இருக்கிறதா என எண்ணி பார்த்தாள். தம்பி இந்த ப்ளூ கலர்ல இருந்து என்னைக்குத்தான் மாறுவானோ என்ற நினைத்தபடியே தம்பியின் சூட்கேஸில் அடுக்கி வைத்தாள். வெண்ணந்தூரிலிருந்து பாஸ்போர்ட் எடுக்கும் விஷயமாக அவள் தம்பி மூர்த்தி சேலம் வந்திருந்தான். துபாயில் அவன் கணவன் ரகுநாதன் பணிபுரிகிறான். பிஇ முடித்த கையோடு மூர்த்திக்கும் ஒரு வேலை ஏற்பாடு செய்கிறேன் என சொல்லி அது தொடர்பான வேலையை செய்யத்தான் சென்றிருக்கிறான் மூர்த்தி. கணவனை நினைத்ததும் பெருமூச்சு அவளை அறியாமலே வந்தது. நந்தினி பிறந்து ஆறு மாதத்தில் துபாய் சென்றவன் தான் இப்போது நந்தினிக்கு இரண்டு வயதுக்கு மேல் ஆனது. மகன் சந்தனுவிற்கு நான்கு வயதுக்கு மேல். நடுவில் ஒரே ஒரு முறை நந்தினிக்கும் சந்தனுவிக்கும் முடியெடுப்பதற்காக வந்திருந்தான். அந்த ஒரு வாரம் கடைகளுக்கும் அழைப்பிற்கும் கோவில் சார்ந்த விஷயங்களுக்கும் அலைய வேண்டியதாகி விட்டது. காது குத்திய குழந்தையை இரவு முழுவதும் சமாதானப்படுத்துவதற்கே அவளுக்கு சரியாக போய்விட்டது. எங்கே தான் எழுந்தால் முந்தானை சேலையை பிடித்து உறங்கிக் கொண்டிருந்து திடுக்கிட்டு பயந்து அழ ஆரம்பித்து விடுவாள் என்பதால் அப்படியே சுவரில் சாய்ந்து உறங்கியது நினைவுக்கு வந்து போனது. ரகுநாதனும் மகன் அருகில் படுத்து அலுப்பில் உறங்கிவிட்டான். அடுத்த இரண்டாவது நாளே கிளம்ப வேண்டியிருந்ததால் அடுத்தடுத்து அவனுக்குரிய பொருட்களை வாங்குவதற்கும் அடுக்குவதற்குமே அந்த நாள் சரியாக போய்விட்டது. ஆசையாக ஒரு வார்த்தை சுட பேசாததும் கையை பற்றி சிறிது நேரம் உட்காராததும் நினைவுக்கு வந்து கண்களில் நீர் தழும்பியது. இதோ இப்போது தம்பி மூர்த்தியும் துபாய்க்கு கிளம்பப் போகிறான். அவனுக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்பது அந்த வகையில் ஆறுதல்தான். என்றாலும் இன்னொரு வகையில் பெற்றோரையும் மாமியார் மாமனார்களையும் குழந்தைகளையும் பார்த்து கொள்ள வேண்டிய முழு பெரும் பொறுப்பு காயத்ரியின் தலையில் வந்து விழுந்திருந்தது. கையை பர்சில் விட்டால் பணம் இருக்கு, ஆனால் சமயத்துக்கு கை கொடுக்க யார் இருக்கா? நினைவலைகளில் சிக்கி தவித்தாள் காயத்ரி. வீட்டை தூய்மைப்படுத்தும் பணிக்கு நகர்ந்து விட்டாள். அந்த வீடு ரகு அனுப்பி தந்த பணத்தில் வாங்கியது. அது ஒரு அரசு அதிகாரி இடமாறுதலாகி சேலம் வந்த பொழுது கட்டியது. பத்து வருடங்களுக்கு பிறகு இப்போது பணி ஓய்வு காலத்தில் சொந்த கிராமத்துக்கே சென்று விட்டார். அந்த வீட்டை இவர்களுக்கு விற்றுவிட்டார். பார்த்து பார்த்து கட்டிய வீடு என்பதால் அருமையாக பராமரித்து இருந்திருந்தார்கள் அவர்கள். பார்க்க புது வீடு போலவே இருந்தது. காயத்ரிக்கு அந்த வீட்டை பார்த்தவுடன் பிடித்து போய்விட்டது. பத்து வருடங்களுக்கு முன்பு கட்டிய வீடு போலவே இல்லை. முன்பக்கம் நிறைய இடம் விட்டு மையத்தில் இருபது அடிக்கும் பாதை விட்டு இருபக்கம் பலவித மரம் செடிகளையும் வளர்த்திருந்தார்கள். கீழே மூன்று படுக்கை அறை கொண்ட வீடு ஆதலால் அவளுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. ஒவ்வொரு அறையிலும் தனி கழுவ கழிவறை இருந்தது. சமையலறைதான் சிறியது போல தோன்றியது. மீதியிருந்த இடத்தில் டைனிங் டேபிள் அடைத்து கொண்டது. ரகுவை வீட்டை பார்க்க சொல்லி பலமுறை அவள் அழைத்தும் அவனால் வர இயலவில்லை. அவள் பெற்றோரை முன்வைத்து வாங்க சொல்லிவிட்டான். மூர்த்திதான் அந்த சமயத்தில் அலையாய் அலைந்து காயத்ரி பெயரில் வீடு பதிவு செய்ய உதவிகளையே செய்தான். வசதியான வீடுதான். ஆனால் கணவன் வராமலே ஊரிலிருந்து மாமனார் மாமியாரை அழைத்து வந்து வீட்டையும் புண்ணியதனம் செய்து குடிபெயர்ந்து விட்டார்கள். அதனையெல்லாம் போட்டோ பிடித்து கணவனுக்கு அனுப்பி வைத்தாள். பின்னால் நட்டு வைத்த வேப்பங்கன்று தளதளவென்று ஓங்கி உயர்ந்திருந்தது. மருதாணி மரமும் பூத்து குலுங்கிக் கொண்டிருந்தது. மருதாணியை பார்க்கும் பொழுதெல்லாம் அவளுக்கு ஆசையாய் வரும். மருதாணி வைத்து கொண்ட நாள்களெல்லாம் நினைவுக்கு வந்து பாடாய் படுத்தும். மருதாணிதான் அவளும் ரகுவும் சந்திப்பதற்கு காரணமாகவே அமைந்தது. வலசையூரில் இருந்த பெரியம்மா வீட்டின் அக்கா கல்யாணத்துக்கு போயிருந்த பொழுது காயத்ரி கல்லூரியின் இறுதி ஆண்டு படித்து கொண்டிருந்தாள். ஒரு வாரம் முன்னதாகவே சென்று விட்டாள். அனைத்து வேலைகளையும் பெரியம்மாவுக்கு உதவியாக இருந்தாள். பலமுறை வலசையூர் சென்றிருப்பதால் அந்த ஊர் அவளுக்கு அத்துபடி.
டெய்லர் கடைக்கு, பொட்டு கடைக்கு, பூக்கடைக்கு என எல்லாவற்றிற்கும் பெரியம்மாவும் காயத்ரியுமே சென்று வந்தார்கள். பெரிய பெரிய பைகளில் பொருட்களை வாங்கி கொண்டு வருவதும் அதனை பிரித்து உரிய இடத்தில் வைப்பதுமாக அவர்களுக்கு பொழுது போனதே தெரியவில்லை. வலசையூர் பிள்ளையார் கோவில் தெரு மையப்பகுதி என்பதால் சாலையில் எப்போதும் மக்கள் நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். பழைய காலத்து ஓட்டு வீடு, நடுவில் படிக்கட்டு, இருபுறமும் சன்னல் கம்பிகள் பதித்த வீடு, ஓரத்தில் கட்டப்பட்டிருந்த நீண்ட திண்டில் காலை தொங்க போட்டுக்கொண்டு வேடிக்கை பார்ப்பது காயத்ரிக்கு மிகவும் பிடித்தமான விஷயம். அங்கிருந்தபடியே நாலு முழ பூவையும் கட்டி விடுவாள். நொல் நல்ல காற்று வீசும் சன நடமாட்டத்தை பார்த்தபடி வேலை செய்வது அவளுக்கு களைப்பே தராது. ஒரு கிலோ பூண்டை கூட முறத்தில் எடுத்து வந்து திண்டில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டே உரித்து விடுவாள். அப்படி அமர்ந்து முருங்கைக்கீரை உரித்த பொழுதுதான் மருதாணியின் ஞாபகம் அவளுக்கு நினைவுக்கு வந்தது. அடடா, கல்யாண பெண்ணுக்கு மருதாணி வைக்கணுமே. பெரியம்மா பெரியம்மா என்று அழைத்தபடியே உள்ளே சென்றாள். உரலில் எதையோ ஆட்டிக்கொண்டிருந்த பெரியம்மா நிமிர்ந்து பார்த்தாள். பல நாள் தூக்கமில்லாத கண்கள், ஒட்டிப்போன கன்னங்கள், வாடி போயிருந்த முகம், வாரமறந்த தலை என மிகவும் சோர்வாக காணப்பட்டாள் பெரியம்மா. என்ன காயத்ரி, ஏன் இப்படி அறக்க பறக்க வர என்றாள். பெரியம்மா, முக்கியமான உன்னை மறந்துட்டோம். என்னது? அக்காவுக்கு மருதாணி வைக்கணுமில்ல, அப்புறம் நாளைக்கு மருதாணி கூட வைக்கலையான்னு மாப்பிள்ளை வீட்டில் நினைக்க மாட்டாங்க என்றாள். அடடே, ஆமா, எப்படி போய் மறந்தோம். நல்ல வேளை காயத்ரி, அப்புறம் பொண்ணுக்கு மாப்பிள்ளையே பிடிக்கல, அதனால தான் மருதாணி கூட வைக்கலன்னு பெரிய பிரச்சனையாக போய்விடும். நீ என்ன பண்ண, இந்தா நம்ம தெருவுக்கு பின்னால வடக்கால மஞ்சள் பெயிண்ட் அடிச்ச வீட்டுல தோட்டத்தில் மருதாணி மரம் இருக்குது. ஒரு மஞ்சப்பையை எடுத்துட்டு போய் கொஞ்சம் பறிச்சுட்டு வரையா? நானா தனியாவா? காயத்ரி மிரண்டாள். ஒன்றும் பயமில்ல, அது நம்ம பங்காளிங்க வீடுதான். உங்கன பெரியப்பாவுக்கு ஒரு வகையில் தூரத்து சொந்தம். உங்க அம்மாவையெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால ஒன்றும் பயமில்ல, நீ போயிட்டு வா என்றார் பெரியம்மா. அந்த வீட்டில் அம்மா கண்ணுன்னு ஒரு வயசான அம்மா தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட சொல்லிட்டு கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துடுமா என்றாள் கெஞ்சலாக. காயத்ரி வேறு வழியின்றி மஞ்சள் பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். பெரியம்மா வீட்டு பின்பக்க தெருவிக்கெல்லாம் அவள் போனதே இல்லை. ஒரு வழியாக மஞ்சள் பெயிண்ட் அடித்த வீட்டை கண்டுபிடித்து விட்டாள். இரண்டு மூன்று வீடுகள் இருந்தாலும் நல்ல அகலமான வீடுதான். பெரியம்மா சொன்ன வீடுன்னு முடிவு செய்து வெளியே நின்று கூப்பிட்டாள். கால்தான் கடுத்ததே தவிர யாரும் வெளியே வரவில்லை. காலிங் பெல் அடித்தால் அதுக்கும் எந்த குரலும் பதில் வரவில்லை.
திரும்ப போய்விடலாமா என யோசித்தாள். சிறிது நேரம் பொறுத்தும் பார்த்தாள். அந்த வீட்டின் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்து பார்த்தாள். எதிர் வீட்டிலிருந்து யாரோ குரல் கொடுத்தார்கள். யாரது? காயத்ரி பயந்து போனாள். பெரியம்மா பெயரை சொன்னாள். மருதாணி தேவை பற்றியும் சொன்னாள். ஓ, கல்யாணக்காரங்க வீடா? உள்ள வயசான அம்மாதான் படுத்திருப்பாங்க. அவங்களுக்கு சரியா காது கேட்காது. நீ பக்கவாட்டில் இருக்கிற சந்து வழியா பின் தோட்டத்துக்கு போகலாம். வேணுங்கிறத பறிச்சுக்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. எதிர் வீட்டு பருத்த வயதான பெண்மணி அவளுக்கு வழிகாட்டினாள். அம்மா, நீங்களும் கொஞ்சம் கூட வாங்களேன், எனக்கு பயமாக இருக்கு என்றாள். ஒரு பயமும் இல்லை. வாசலை அப்படியே விட்டுட்டு வர முடியாது. நான் இங்கேயே இருக்கிறேன், நீ போய் பறிச்சுட்டு வா, எல்லாம் நம்ம வீடுதான் என்றாள். காயத்ரி வேறு வழியின்றி பக்கத்து சந்து வழியாக உள்ளே நுழைந்தாள். கீழே இருந்த இலைகளையெல்லாம் வெட்டி விட்டிருந்தார்கள். காயத்ரிக்கு வேறு வழியின்றி எக்கி எக்கி பறிக்க ஆரம்பித்தாள். இரண்டு கிளைகளைத்தான் பறித்திருப்பாள். கீழான கிளைகள் வெட்டப்பட்டிருந்ததால் உயரமாக இருந்ததில் பறிக்க அங்கிருந்த பித்தளை குடத்தை கவிழ்த்து வைத்து அதன் மேல் ஏறி பறிக்கலாம் என்று முடிவு செய்தாள். அதை கையில் எடுக்க போன விடம் யாருமா நீ என்று ஒரு அதிகார குரல். காயத்ரி வெளவெளத்து போனாள். நாக்கு மேலன்னத்தில் ஒட்டி கொண்டது. பேந்த பேந்த முழித்தாள். சத்தம் வந்த இடத்தில் ஒரு இளைஞன் நின்றிருந்தான். கை வைத்த பனியன் போட்டிருந்தான். நகரத்து இளைஞன் போல தோற்றம். முகம் சாந்தமாகத்தான் இருந்தது. குரல்தான் கடுகடுவென்று. அவள் முழிப்பதையும் கையிலிருந்த மஞ்சள் பையையும் பார்த்தான். மருதாணி வேணுமா என்றான். காயத்ரிக்கு கண்களில் நீர் முட்டிக்கொண்டு வந்தது. தலையை மட்டும் ஆட்டி வைத்தாள். சரி சரி, நேத்து தான் கீழிருக்கிற கிளையெல்லாம் வெட்டி போட்டேன். நேத்து வந்திருந்தா பாதி மரமே கிடைச்சிருக்கும் என்றபடி கையை நீட்டினான். காயத்ரி ஊமையாகி விட்டதால் பையை நீட்டினாள். அவன் அவளை சட்டை செய்யாமல் மரக்கிளையை வளைத்து சடசடவென பல கிளைகளை முறித்தான். பக்கத்தில் இருந்த தேங்காய் நார் கயிற்றில் கட்டி கீரை கட்டு போல அவளிடம் கொடுத்தான். அவ்வளவுதான். காயத்ரி அதை வாங்கி கொண்டு திரும்பி பார்க்காமல் ஓடி வந்து விட்டாள். அவளுக்கு அக்கா கல்யாணத்தில் மொய் எழுதும் வேலை. பெரும்பாலும் எழுதியாயிற்று. இன்னும் ஓரிருவர்தான். என்ன மருதாணி நல்லா செவந்துச்சா? குரல் வந்த திசையில் நிமிர்ந்து பார்த்தாள். அவனேதான். நேற்று மருதாணி ஒடுத்து கொடுத்தவன் தான். புன்னகையோடு நின்றிருந்தான். தன்னை அறியாமல் கைகளை விரித்து காட்டினாள். செக்கச் செவேலென சிவந்து அவள் விரல்கள் மிக அழகாகியிருந்தன. உள்ளங்கையில் வட்ட வடிவ பொட்டு போன்ற சிவந்திருந்த பகுதியில் ஒரு சிவப்பு ரோஜாவை வைத்தான். அவள் சுதாரிக்கும் முன்பே வெற்றிலையில் மொய்ப்பணம் வைத்து ரோஜாப்பூ பக்கத்தில் வைத்தான். அந்த கணம் அவள் தன்னை மறந்தாள். இதழ்களில் புன்னகை மலர அவன் அங்கிருந்து அகன்று விட்டான். அதற்கு பிறகு அவர்கள் அடிக்கடி சந்திக்க நேர்ந்தது. கல்யாணம் முடியும் நாளும் வந்தது.
பெரியம்மாவுடன் தான் பெரும்பாலும் வெளியே கிளம்பினாள். என்றாலும் வழியில் எப்படியாவது அவன் எதேச்சையாக தட்டுப்பட்டு கொண்டிருந்தான். பதினைந்து நாட்கள் போனதே தெரியவில்லை. ஊருக்கு போக வேண்டும் என்று அம்மா தொண தொணக்க ஆரம்பித்து விட்டாள். இன்று கிளம்பலாம் என அம்மா சொன்னதிலிருந்தே மனம் நைய ஆரம்பித்து விட்டது. வேறு வழியில்லை, கல்லூரிக்கு போக வேண்டும். வந்த வேலை முடிந்துவிட்டது. பெரியம்மாவின் வீடும் பழைய நிலைக்கு வந்துவிட்டது. உறவினர்கள் வருகை, விருந்து என எல்லாம் முடிந்துவிட்டது. கையிலிட்ட மருதாணி கூட மறைய ஆரம்பித்து விட்டது. அவளுக்கோ மனம் பித்து பிடித்தது போல் ஆகிவிட்டது. என்ன காயத்ரி, மேலே படிக்கிறியா என்றார் அப்பா. உடனடியாக தலையாட்டினாள். அதே கல்லூரியில் எம்ஏ வருடம் சேர்ந்த நாள்தான் நினைவுக்கு வந்தது. இரண்டு வருடம் முடிந்து விட்டது. அதற்குள் டிகிரியும் வந்துவிட்டது. அவன் நினைவுகள் எப்போதாவது வந்து அவளை இம்சை செய்யும். அன்று பெரியப்பா வந்திருந்தார். என்னம்மா படிப்பெல்லாம் முடிஞ்சுதா, இல்ல அவ்வை பாட்டி மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்க போறியா என்று கேட்டார் பெரியப்பா. அவள் அப்பாவை நிமிர்ந்து பார்த்தாள் அவள். நீ போய் பெரியப்பாவிக்கு டீ போட்டு எடுத்துட்டு வாமா என்றார். உள்ளே போகும்போது அந்த ஜாதகம் பொருந்தி வந்திருக்கு, பையனை பத்தி விசாரிச்சிங்களா என்று அப்பாவின் குரல் தொடர்ந்தது. அட, அது நம்ம ராமனோட பிள்ளைங்க, சென்னையில போய் பிஇ படிச்சிருக்கிறானாமா, அங்கேயே வேலையும். உங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு நன்றாக தெரியும். ரமணி கல்யாணத்துல புள்ளைய பார்த்துருக்கிறான். அப்பவே அவனுக்கு பிடிச்சு போச்சு. அப்பதான் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுனால அவன் எந்த பேச்சையும் எடுக்காம ரெண்டு வருஷம் போகட்டுமேனு இப்ப பொண்ணு கேட்டு வந்திருக்கிறாங்க என்றார். காயத்ரிக்கு நிலை கொள்ளவில்லை. அவனாக இருக்குமா, இல்லை வேற யாராவதா? அச்சோ, அவன் பேரு கூட தெரியாதே. ஐயோ கடவுளே, இது அவனாகத்தான் இருக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டாள். அவள் குரலை கடவுள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார் போல். அவனேதான். அவளை பற்றி விசாரித்தபடியேதான் இருந்திருக்கிறான். அவள் படிப்பு முடியட்டும்னு காத்திருந்திருக்கிறான். சென்னையில் நல்ல வேலை. இரண்டு பேரில் இவன் இளையவன். அவன் அப்பா புகையிலை வியாபாரம் செய்கிறார். வலசையூரிலிருந்து குடிபெயர்ந்து சென்னைக்கு போய் ஆறு வருடங்கள் ஆகிறது. மூத்தவனுக்கு திருமணம் ஆகி வருடங்கள் ஆகிறது. ஒரு வயதில் குழந்தை இருக்கிறது. மூத்தவன் பள்ளிக்கூட ஆசிரியராக சென்னையில் வேலை பார்க்கிறான். இளையவனுக்கு படிப்புக்கும் மூத்தவன் தான் உதவி செய்து வந்தான். அப்பா எல்லாவற்றையும் விசாரித்து விட்டார். பின் பெண் பார்க்க சம்மதித்தார். காயத்ரிக்கு அவனை தன் வீட்டில் மீண்டும் பார்க்கப் போகிறோம் என்ற நினைப்பும் அவன்தான் மாப்பிள்ளை என்பதும் சிறகடிக்க வைத்து கொண்டிருந்தது. அதே புன்னகை மாறாத கண்கள், இன்னும் தோள்பட்டை அகலமாகி இன்னும் கம்பீரமாக இருந்தான். காயத்ரியை பார்த்து அவள் கண்களில் எதையோ தேடினான். ஒரு கணம்தான் காயத்ரி அவனை நிமிர்ந்து பார்த்தது. வெளவெளத்து போய்விட்டாள் காயத்ரி.
அதற்குள் வேர்த்து விறுவிறுத்து விட்டது. தொடர்ந்து விருந்து, சடங்கு, நலங்கு என நாட்கள் நகர்ந்தன. ஒரு நல்ல நாளில் ரகு காயத்ரியின் கையை பிடித்தான். நான்கு வருடங்கள் ஆகிவிட்டன திருமணம் முடிந்து. அவள் வாழ்வில் நான்கு வருடங்களும் மறக்கவே முடியாத அற்புதமான நாட்கள். ரகு அதிகமாக பேச மாட்டான். ஆனால் அவனுடைய ஆழமான காதலை காயத்ரி உணரும் தருணங்கள் பல சந்தர்ப்பங்களில் அமைந்தன. ஒவ்வொரு நாளும் இனிமையும் கலகலப்புமாக கழிந்தது. படிப்பு கடனும் கல்யாண கடனும் ஒரு புறம் இருந்தே வந்தன. அவனுடைய அண்ணன் லோன் போட்டு வீடு வாங்கியதிலிருந்து அதை போய் பார்த்த ரகுவிக்கு பணப்பித்து பிடித்து போய் விட்டது. அவனுடைய நண்பன் துபாய்க்கு போக வழிகாட்ட பார்த்த வேலையை விட்டுவிட்டு சேலத்திலிருந்து துபாய்க்கு சென்று விட்டான். காயத்ரியின் நிலைதான் சொல்லும் நிலையில் இல்லை. அவளுக்கு துளி கூட விருப்பமில்லை. ஆனால் எதிர்கால குழந்தைகளின் நலனை காரணம் காட்டி கிளம்பிவிட்டான். தனித்து கொடும் வெயிலில் பாலைவனத்தில் விட்ட மான்குட்டி போல மாறிப்போனாள் காயத்ரி. பணம் அனுப்பி கொண்டுதான் இருந்தான். ஒரு குறையும் அவனை சொல்ல முடியாது. ஆனால் வாங்கிய வீட்டை பார்க்கவும் வசிக்கவும் இல்லாமல் இருப்பதுதான் காரணத்தை காட்டி துபாயில் தங்க ஆரம்பித்திருந்தான். இரண்டு வருடம்தான் என்றவன் இப்போது இன்னும் இரண்டு வருடங்கள் தான் என சொல்லிக் கொண்டிருக்கிறான். போதாததற்கு தன்னுடைய தம்பி மூர்த்திக்கும் ஆசை காட்டி அவனையும் துபாய்க்கு அழைத்து கொண்டிருக்கிறான். என்னக்கா வேப்ப மரத்து கீழேயே ரொம்ப நேரம் உட்கார்ந்திருக்கிற, இன்னொரு புத்தராகணும்னு ஆசையா என்றபடி தோட்டத்திற்கு வந்தான் மூர்த்தி. அப்பொழுது நினைவுக்கு வந்தவள், எனக்கு ஞானம் வந்து என்ன பிரயோசனம், வரவேண்டியவங்களுக்கு வரணுமே. என்னக்கா நீ இப்ப பணம் இல்லைனா இந்த காலத்துல எதுவுமே இல்லை. இந்த வீடு, பிள்ளைங்க படிப்பு, சோபா என எல்லாத்தையும் வாங்கியிருக்க முடியுமா? இல்ல கடனைத்தான் அடைச்சிருக்க முடியுமா என்றான். ஆனா சந்தோஷமா இருந்திருப்போமில்ல இங்கிருந்திருந்தா என்றாள். என்னது அக்கா, இதெல்லாம் இல்லாம இருந்து அத்தான் கடனோட உன் கூட இருந்திருந்தா தினமும் சந்தோஷம் வந்திருக்காது, சண்டைதான் வந்திருக்கும். போடா உன்னோட மண்டை, உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். சரி, இப்போ உனக்கு என்ன குறை? ரமணி அக்காவை பாரு, இன்னும் வாடகை வீடு, வாய்க்கும் வயிற்றுக்கும் போதாத வாழ்க்கை. ஆமா, ஆனா அத்தான் அக்காவை எப்படி வச்சிருக்கிறாப்புல, நல்லா வச்சிருக்கிறாருல்ல. ஏதாவது ஒரு சங்கதி வந்திருக்குமா? ஆமா, நீதான் மெச்சிக்கணும், அங்க மீனாட்சி ஆட்சியெல்லாம் நடக்குது. அட போடா, ஆனா அத்தானுக்கு அந்த ஊர்ல நல்ல மதிப்பு இருக்குது. அவர் சொன்னாதான் கோவில் திருவிழாவில் கூட எடுபடும். என்ன சுயநலம் இல்லாத மனுஷன், பொது விஷயத்தை எத்தனை எடுத்து செய்யறாரு. லட்சக்கணக்கில் அவர் கையில பணம் புரளுது. ஆனா தனக்குன்னு அஞ்சு காசு எடுத்துக்காத நல்ல மனசு.
அவர் கடையில பெருசா வருமானம் இல்லாட்டியும் மீனாட்சி அக்கா அதை குறையாவே எடுத்துக்கிறதில்ல. அவரோட நல்ல மனசே அவளோட மனசை நிறைச்சிருச்சு. இப்ப என்னங்கிற, பணம் தேவையில்லைன்னு சொல்றியா என்று மூர்த்தி கோபப்பட்டான். உனக்கும் உன் அத்தானுக்கும் ஒன்றும் புரியாது, பேசி என்ன பிரயோஜனம்? சரி வா, சப்பாத்தி எடுத்து வைக்கிறேன் என்றபடி உள்ளே சென்றாள். ஒண்ணுமே புரியல, உலகத்துல என்னமோ நட நினைக்கிற, எதுக்கு என்ன திட்டுற என்று பாட்டு பாடியபடியே மூர்த்தி பின்தொடர்ந்தான். காயத்ரி சிரித்து விட்டாள். சரி பாரு, உன்னோட சூட்கேஸ்ல அயன் பண்ண துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். நானும் சாப்பாட்டை எடுத்து வச்சுக்கிட்டு கடை வீதி வரை போயிட்டு வரேன் என கிளம்பினாள். ஏதோ நினைத்தவளாய், மூர்த்தி, பிள்ளைக ரெண்டும் நல்லா தூங்குதுங்க, முழிச்சா கொஞ்ச நேரம் கழிச்சு சப்பாத்தி எடுத்து கொடுத்துடு, கார்ட்டூன் படம் போட்டு விட்டுடு, பார்த்துக்கோ. தெருவே வெறிச்சோடி இருந்தது. முழுவதும் அரசு ஊழியர்கள், வேலைக்கு செல்பவர்கள் இருக்கும் பகுதி. சில வீடுகளுக்கு முன் கூர்க்காக்கள் இருந்தார்கள். புடவை படபடக்க தெருவுக்குள் கடைசியிலிருந்த இஸ்திரி கடை நோக்கி போனாள். பக்கத்தில் காலையில் துணி கொடுத்த பெண் நின்று கொண்டிருந்தாள். அங்கு வழக்கமான தாத்தா இல்லை. அம்மா இந்தாங்க, காலையில கொண்டு வந்தீங்கல்ல, அதுக்கான பணம் என்று அந்த பெண்ணிடம் நீட்டினாள். அவளோ தயங்கியபடியே, எவ்வளவுன்னு தெரியலையேம்மா. சரி இந்தா, இந்த ஐம்பது ரூபாவை மீதிய நாளைக்கு தாத்தா கிட்ட கேட்டுட்டு காலையில கொண்டு வந்து குடு என்று பணத்தை அவள் கையில் திரி திணித்தாள். காயத்ரி சிறிது தூரம் நடந்து அங்கிருந்த பேருந்தில் ஏறி சூப்பர் மார்க்கெட் சென்றாள். பில் போடும் கவுண்டர் அருகில் ஐஸ்கிரீம் பெட்டி அவளுக்கே ஆசையாக வந்தது. வீட்டுக்கு வாங்கி போவதற்குள் உருகிவிடுமே. சரி, ஆட்டோவில் சீக்கிரமாக போய்விடலாம் என்று நினைத்து வாங்கி கொண்டாள். சூப்பர் மார்க்கெட் வாசலிலேயே ஆட்டோ நின்றிருந்ததில் ஏறிக்கொண்டாள். பைகளை பக்கத்தில் வைத்து கொண்டாள். ஐஸ்கிரீம் பையை மட்டும் தனியாக மடியில் வைத்து கொண்டாள். ஆட்டோ கொஞ்சம் சீக்கிரமா சங்கர் நகர் நாலாவது தெருவுக்கு போங்க என்றாள். ஆட்டோவும் வேகமாக கிளம்பியது. இதோ மெயின் ரோடு வந்துவிட்டது. இன்னும் இந்த வேகத்தில் போனால் பை பதினைந்து நிமிடத்தில் வீடு வந்துவிடும். ஐஸ்கிரீமை பார்த்து குழந்தைகள் துள்ளி குதிப்பதை நினைத்து இதழ்களில் சிரிப்பு மலர்ந்தது. மூர்த்திக்கும் பிடித்த ஐஸ்கிரீம் தான் வாங்கியிருந்தாள். சட்டென ஆட்டோ டிரைவர் பிரேக் போட்டு நின்றார். சீட்டில் வைத்திருந்த பைகள் கீழே உருண்டு பொருட்கள் விழுந்தன. நல்ல வேளை ஐஸ்கிரீம் அடியில் இருந்ததால் கெட்டியாக பிடித்து கொண்டாள். என்னப்பா, என்ன ஆச்சு என்றாள். கலவரத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கும் போதே டமார் என்ற ஒரு சத்தம். டிரைவர் இறங்கி பின்பக்கம் ஓடினார். பின்பக்க ஜன்னல் வழியாக பார்த்தால் அங்கு பைக்கில் வேகமாக வந்து உரசி ஒரு இளைஞன் எதிரில் வந்த இன்னொரு வண்டியில் மோதி கீழே கிடந்தான். ஒரு நிமிடம் அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கீழே சிதறிய பொருட்களை பொருட்படுத்தாமல் ஐஸ்கிரீம் பையை சீட்டில் வைத்துவிட்டு இறங்கி பின்பக்கமாக வேகமாக சென்றாள். ஒரு ஆட்டோ கவிழ்ந்து கிடந்தது. இன்னொரு பக்கம் கொஞ்சம் தள்ளி பைக் கிடந்தது. சக்கரம் மேலே தூக்கியபடி இருந்ததால் படுவேகமாக சுழன்று கொண்டு இருந்தது. இளைஞன் காம்பவுண்ட் சுவரில் மோதி சாக்கடைக்கு அருகில் விழுந்து கிடந்தான். இளைஞனுக்கு காலில் பேண்ட் கிழிந்து ரத்தம் பரவி கிடந்தது. எழ முயற்சி செய்து கொண்டிருந்தான். சிலர் ஆட்டோவை தூக்கி நிமிர்த்தினார்கள். காயத்ரிக்கு கண்முன் நடந்த விபத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்து இருந்தாள். தூரத்தில் இருந்த டீ கடைக்கு சென்று ஜக்கில் தண்ணீர் வாங்கி வந்தாள். தகவல் தெரிந்த டீ கடையிலிருந்து சில பேர் அவள் பின் ஓடி வந்தார்கள். ஒரு வழியாக இளைஞனை திட்டி தீர்த்தார்கள். அவனோ பரிதாபமாக, பிரேக் ஒயர் கட்டாயிடுச்சுங்க, வண்டி என் கட்டுப்பாட்டிலே இல்லை என்றான் அழா குறையாது. உண்மையில் அடி அவனுக்குத்தான் அதிகம். காயத்ரிக்கு தலை வலிப்பது போலவே இருந்தது. கூடி நின்று கூட்டத்திலிருந்து விலகி வந்தாள். நேரம் போனதே தெரியவில்லை. அப்பொழுதுதான் குழந்தைகளும் மூர்த்தியும் ஞாபகத்துக்கு வந்திருந்தார்கள். தன் ஆட்டோவை நோக்கி ஓடினாள். அங்கு ஐஸ்கிரீம் வைத்திருந்த கவரிலிருந்து வழிந்து சீட்டெல்லாம் பரவி கீழே சிதறி கிடந்த பொருட்களையெல்லாம் நனைத்து மண்ணோடு கலந்திருந்தது. தன் ஆட்டோ டிரைவரை தேடினாள். அவன் தன் சக தொழிலாளிக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருந்தான். இப்போதைக்கு வரமாட்டான். காயத்ரி ஐஸ்கிரீமையும் கூட்டத்தையும் மாறி மாறி பார்த்தாள். தானும் ஐஸ்கிரீமும் ஒன்றுதான் என்று ஏனோ அவளுக்கு தோன்றியது. கையில் ஊமன் என்று எப்போதோ படித்த பாடல் நினைவுக்கு வந்தது. ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்த பொழுது மூர்த்தி கோபப்பட்டான். நடந்ததை சொன்னவுடன் தான் மூர்த்தி சமாதானமே ஆனான். சரி சரி, நீ மதியத்துக்கு எதுவும் செய்யாதே, நான் ஹோட்டலில் எதையாவது வாங்கிட்டு வந்துடுறேன். ஊருக்கு கிளம்பணும், போய் மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும் என்றபடியே மூர்த்தி அன்று மாலை கிளம்பி விட்டான். சந்தனு டிவி பார்த்தபடியே சோபாவில் அப்படியே தூங்கிவிட்டான். நந்தினியை தூக்கி கொண்டு படுக்கை அறைக்கு சென்றாள். காயத்ரிக்கு தூக்கம் தொலைந்து போனது. ரகுநாதனின் நினைவுகள் அலைக்கலைத்தன. போனில் சாயந்தரம் பேசிய பொழுது கூட எப்போதும் வழக்கமான விசாரிப்புகள்தான். மனதை திசை திருப்ப ஜன்னல் அருகில் வந்து நின்றாள். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஒரு நாயின் ஓசை கூட எங்கும் இல்லை. தொலைபேசி இரைச்சலும் இல்லை. அவளுக்கு பற்றி கொண்டு வந்தது. அவளுக்குள் இருந்த அமைதிதான் தொலைந்து போயிருந்தது. மதியம் ஆட்டோவில் வீணாக உருகி வழிந்த ஐஸ்கிரீமின் பிசுபிசுப்பு ஏனோ மனதிற்கு வந்து போனது. ரகுராம் வாங்கி கொடுத்திருந்த விலை உயர்ந்த டிவி, ஃப்ரிட்ஜ், அடுப்பு, ஓவன், ஜன்னல், கண்ணாடிகள் என எல்லாத்தையும் உடைத்து போட வேண்டுமென அளவுக்கு ஆவேசம் வந்தது. இப்படி வாழ வேண்டிய வயசுல காசு காசு என்று மற்றவர்களை பார்த்து அலையும் அவள் கணவனை நினைத்து அவளால் கண்ணீர் மட்டுமே விட முடிந்தது. குழந்தைகளுடன் தன்னந்தனியாக வாழவும் முடியாமல் அனாதை போல் இருக்கிறாள். குழந்தைகளுக்காகவும் மனைவிக்காகவும் சம்பாதிக்கிறேன் என்ற பெயரில் வெளிநாட்டில் போய் அதிகமாக சம்பாதிக்கிறார்கள். ஆனால் அந்த பணமானது குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் மகிழ்ச்சியை தராது. அதுவே கூட இருந்து குறைவாக சம்பாதித்தாலும் அந்த அன்பும் அரவணைப்புமே அவர்களுக்கு அதிக மகிழ்ச்சியை கொடுக்கும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.